வணக்கம் தமிழ் உலக சேனல், நான் உங்கள் சகோதரி தமிழ் தனேஷ். இன்றைக்கி ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு வேடன் ஒருத்தனுக்கு மலையடி வாரத்தில் ஒரு பறவை ஒன்று கிடைக்குது. அந்த பறவை மிகவும் அதிசயமான பறவையாக இருக்குது. தங்க எச்சம் போடுற பறவையாக இருக்குது. இதை பார்த்த அந்த வேடனுக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது, அதே சமயம் பயமாகவும் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது கொஞ்ச நாள் அந்த பறவையை வளர்த்துட்டு வரான். அப்புறம் அது ரொம்ப அவனுக்குள்ள ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயம், இந்த பறவையால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த நாட்டை அரசன்கிட்ட கொண்டு போய் அந்த பறவையை கொடுத்துர்லான்னு நினைக்கிறான். அந்த சூழ்நிலையில் அங்கே போய் அரசன்கிட்ட வந்து, அரசே இந்த மாதிரி எனக்கு ஒரு பறவை கிடச்சிது, அதை நான் வளர்த்தேன், அது போடுற எச்சம் வந்து தங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசன்கிட்ட சொல்கிறான். அரசன் இதை வந்து நம்ப மறுக்கிறான். அங்கே இருக்கக்கூடிய தளபதியும் மந்திரி யாருமே இதை வந்து நம்பலை. எல்லாரும் வந்து வேடனை ஒரு முட்டாளாகவும் ஒரு கேலி பொருளாகவும் நினச்சி சிரிக்கிறாங்க. சிரிச்சிட்டு இருக்கும்போது உடனே அரசன் வந்து சொல்கிறாரு, இவன் பேச்சை கேட்டுட்டு இருந்தால் நல்லா இருக்காது, அந்த ப பறவையை வந்து கூண்டிலேருந்து திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய மந்திரி வந்து அந்த கூண்டிலேருந்து அந்த பறவையை திறந்து விட்டுறாரு. அது திறந்து விடும்போது அது பறந்து போகும்போது அதோட எச்சம் வந்து தங்கமாக மாறுது. இதை பார்த்த அரசனும் அங்கே இருக்கக்கூடிய மந்திரியும் தளபதியும் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஐயோ, வேடன் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை, நம்ம தான் வந்து சரியாக இது பண்ணல, கெஸ் பண்ணல அப்படின்றங்கிற மாதிரி அவரை வந்து சிந்திக்கிறாரு.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நமக்கும் இதை மாதிரி வாய்ப்புகள் வரும், அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் எல்லாரும் சிந்தித்து செயல்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.